Zero shadow day. Zero shadow day.
Zero shadow day, நிழலில்லா நாளுக்கும் உலகத்தின் வருட பிறப்பிற்கும் உலகத்தோட ஹீரோவுக்கும் உள்ள ஒற்றுமையை ஒரு சிறிய ஆய்வின் மூலமா நாம பார்ப்போம். சூரியனோட நகர்வு மற்றும் அதனோட நிழலை வச்சு தான் வருடம், மாதம், நாள், நேரம் இவற்றை பண்டைய காலத்துல கணக்கிட்டு வந்தாங்க. சூரியன் கிழக்கு திசையில உதிச்சாலும் அது தெற்கிலிருந்து வடக்காவும் வடக்கிலிருந்து தெற்காவும் நகர்ந்துகிட்டு தான் இருக்கும். சூரியன் ஜனவரி பதினாலு தை முதல் நாள் தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசை நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது உத்தராயண காலம். இந்த நகர்வுல சித்திரை ஒன்னாம் தேதி எக்ஸாக்டா கிழக்கு திசையோட சென்டர்ல உதிக்கும். பிறகு இந்த எண்டு வரையும் போயிட்டு மறுபடியும் ஆடி மாதம் வட திசையிலிருந்து தென் திசை நோக்கி நகர ஆரம்பிக்கும். இந்த தட்சிணாயன காலத்துல ஐப்பசி ஒன்னாம் தேதி மறுபடியும் எக்ஸாக்டா கிழக்கு திசையில சூரியன் மையத்துக்கு வரும். இப்படி சூரியன் ஒரு கடிகாரம் பெண்டுலம் போல பன்னெண்டு மாசத்தையும் கடக்குது. ஏப்ரல் ஃபோர்டீன்த்து தான் நம்ம நிழல் நமக்குள்ளாரையே விழுகிற ஜீரோ ஷேடோ டே, அதாவது நிழலில்லா நாள். இப்ப பாருங்க, சரியா மணி பன்னெண்டு பத்து. இந்த பைப்போட நிழல் கம்ப்ளீட்டா அதுக்குள்ளாரியே விழுது.
Zero shadow day. Zero shadow day.
சூரியனோட த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பயண ஆரம்பத்தை இந்த ஜீரோ ஷேடோ டே மூலியமா நாம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜீரோ ஷேடோ டேவை ஜீரோ டிகிரி டேவுன்னு நம்ம வச்சுக்கலாம். நாளைக்கு ஃபர்ஸ்ட் டிகிரி, அதுக்கு மறுநாள் செகண்ட் டிகிரின்னு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியை த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில், அதாவது ஒரு வருஷத்துல சூரியன் கடக்குது. இந்தியாவுக்குள்ளாரையே ஒன்று முதல் நான்கு நாட்கள் வரை வித்தியாசத்துல இந்த ஜீரோ ஷேடோ டே ஏற்பட வாய்ப்புள்ளது. ஜீரோ டிகிரியை சூரியன் தொடும் நாள் தான் சித்திரை ஒன்று, அதாவது ஏப்ரல் ஃபோர்டீன்த். இதுல எந்த விதமான மாற்றும் கருத்தும் கிடையாது. இதையத்தான் இந்தியன் அப்சர்வேட்டரியும் நாசா அப்சர்வேட்டரியும் சொல்லுது. இதை வேணா நீங்களும் செக் பண்ணி பாருங்க. அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ ராசியில் சூரியன் வரும் நாள் தான் சித்திரை ஒன்று, ஏப்ரல் ஃபோர்டீன்த். சிம்பிளா சொன்னா ஜீரோவை ஹீரோ சூரியன் தொட்டு தனது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பயணத்தை ஆரம்பிக்கும் நாள் தான் ஏப்ரல் ஃபோர்டீன்த். அப்படின்னா ஏப்ரல் ஃபோர்டீன்த்து தான் உலகத்தோட வருடப்பிறப்பு. வீடியோவை பார்த்துக்கிட்டே Thirukadaiyur simman jothidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜோதிடம், அறிவியல் பற்றிய ஆய்வு வீடியோக்கள் உங்களை வந்து சேரும்.